ஓம் சக்தி. அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் சீ. ஜெ. சுபரஞ்ஜனி. எனக்கு இந்த வாய்ப்பினை வழங்கிய வாகை மழலையர் மன்றத்திற்கு எனது நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் செங்கல்பட்டு மாவட்டம் மேல்மருவத்தூரில் உள்ள ஜிபி பப்ளிக் பள்ளியில் நான்காம் வகுப்பு படிக்கிறேன். திருக்குறள். திருக்குறளை எழுதியவர் திருவள்ளுவர். அதிகாரம் தீ நட்பு. பருகுவார் போலினும் பண்பிலார் கேண்மை பெறுகலின் குன்றல் இனிது. உறுநட்டு அரினுறும் ஒப்பிலார் கேண்மை பெறினும் இழப்பினும் என். உறுவது சீர்தூக்கும் நட்பும் பெறுவது கொள்வாரும் கள்வரும் நேர். அமரகத்து ஆற்றற்கும் கல்லாமா அன்னா தமரின் தனிமை தலை. செய்தேமம் சாராச் சிறியவர் புன்கேண்மை எய்தலின் எய்தாமை நன்று. பேதை பெருங்கிலி நட்பின் அறிவுடையார் ஏதின்மை கோடி உறும். நகைவகையார் ஆகிய நட்பின் பகைவரால் பத்தடுத்த கோடி உறும். ஒல்லும் கருமம் உழற்றிருப்பவர் கேண்மை சொல்லாரா சோர விடல். கனவினும் இன்னாது மன்னோ வினைவேறு சொல்வேறு பட்டார் தொடர்பு. எனைத்தும் குறுகுதல் ஓம்பல் மனைக்கேழி மன்றில் பழுப்பார் தொடர்பு. ஓம் சக்தி. நன்றி.